வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் இருபத்தி ஐந்து. கோவா பயணம் ஆரம்பமாகியது. இரு ஜோடிகளும் நிரஞ்சனின் வீட்டிலிருந்துதான் கிளம்பினர். பெரியவர்கள் மனமகிழ்ச்சியுடன் வழியனுப்பி வைத்தனர். ஏர்போர்ட் வரை காரில் செல்வதாக ஏற்பாடு. நான் டிரைவ் பண்றேன் மச்சி. காரை எடுக்கப் போன நிரஞ்சனை தடுத்து முன் சீட்டில் ஏறி அமர்ந்தான் யுவராஜ். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. Enjoy your honeymoon days. மூவரும் புன்னகை முகமாய் கையாட்ட விடை பெற்று பின் சீட்டில் ஏறினாள் கயல்விழி. மனைவியுடன் நிரஞ்சனும் பின்னாலேயே அமர்ந்துவிட முன்னால் தன் கணவனின் அருகே அமர்ந்தாள் அனன்யா. கார் நகர்ந்து சாலையில் விரைந்தது. அச்சச்சோ, என் மொபைலை எடுத்தேனான்னு தெரியலையே. பதறியபடி அனன்யா தன் கைப்பையில் தேட காரை ஓட்டிக்கொண்டிருந்த யுவராஜ் திரும்பி பார்த்து ஏதோ பாடலை விசிலடித்தான். பட்டென்று உயர்ந்த விழிகள் அவனது பார்வையுடன் கலக்க பின் சீட்டில் அமர்ந்திருந்த கயல்விழியிடமிருந்து பாடல் வந்தது. மொபைலா மொபைலா நானுந்தன் போஸ்ட் பெய்டா ப்ரீபெய்டா சொல் சொல். இந்த பாட்டு தானே, நான் கண்டுபிடிச்சிட்டேன். உற்சாகமாக கயல்விழி பாட திரும்பி பார்த்த யுவராஜிற்கும் அவளது உற்சாகம் தொற்றிக்கொண்டது. ரைட் my dear தங்கச்சி. காரை வளைத்து திருப்பியபடியே இமை சிமிட்டி புன்னகைத்தவன் அடுத்த வரிகளை பாடினான். நெஞ்சுக்குள்ளே கேட்குதே. இது யுவராஜ். நம் காதல் ரிங்டோனா. விரலை அசைத்து அபிநயம் பிடித்தாள் கயல்விழி. ஹே காதுக்குள்ளே பேசுதே. திரும்பி பார்த்து பாடினாலும் பார்வை அனன்யாவை தொட்டு மீண்டது. உன் பேச்சு வாய்ஸ் மெயிலா. இது கயல்விழி. என் குட்டி இதயம் தவிக்கும், என் பிஞ்சு விரலும் துடிக்கும், உன் நம்பருக்கு ஃபோன் பண்ணவே, ஃபோன் பண்ணா subscriber cannot be reached the moment. இருவரும் கோரஸாக சேர்ந்து பாட நிரஞ்சனும் அனன்யாவும் ஆவென வாய் பிளந்தபடி இருவரையும் பார்த்து கொண்டிருந்தனர். டேய், என்னடா நடக்குது இங்க? ஏய், நீ எதுக்குடி அவன் கூட சேர்ந்து பாடுற? நிரஞ்சனின் முகத்தில் அப்பட்டமான எரிச்சல். அண்ணாதான் லவ் சாங்ஸ் எல்லாம் ரசிச்சு பாடுவாங்க. அன்னைக்கு பார்ட்டியில பார்த்தீங்களா? பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே அப்படின்னு எப்படி உருகி உருகி பாடினாரு. அவளுக்கு அது பெரிய குறை போலும். அதை வைத்தே மீண்டும் மீண்டும் அவனை சொல்லி காட்டிக் கொண்டிருந்தாள். இப்ப என்னடி உனக்கு பாடணும் அவ்வளவுதானே, பாடுறேன் கேளு. ஒரு கையை மடித்து காதில் வைத்துக்கொண்டு ஏதோ மேடைக்கு கச்சேரியில் பாட தயாராவதைப் போல் அவன் தயாராக, அப்பா டாக்டரே, நீங்க ஒன்றும் பாட வேண்டாம், நீங்க பாடி கிழிச்ச லட்சணத்தை தான் நான் அன்னைக்கே பார்த்தேனே. உதட்டை சுளித்தாள் அவன் மனையாட்டி. ஏன்மா ஆசையா கேட்கிறான், பாடட்டும் விடு கூறிய யுவராஜின் பார்வை மனைவியை தொட்டு மீண்டது. அட நீங்க வேறனா, லவ் சாங் பாட சொன்னா காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைத்தொழும் தேவதை அம்மான்னு பாடி வைக்கிறாரு. அவள் கூற யுவராஜிற்கும் அனன்யாவிற்கும் சிரிப்பு வந்துவிட்டது.
அதுவும் லவ் சாங் தாண்டி, அம்மா லவ் சாங். அதுக்கப்புறம் நீ கேட்டதுக்காக இன்னொரு பாட்டு பாடினேன்ல. குறுக்கே புகுந்து சமாளித்தான் நிரஞ்சன். எது அடுத்து நீங்க பாடினது காதல் பாட்டா? அதாண்டா இதாண்டான்னு அருணாச்சலம் படத்துல வர்ற பாட்டை பாடிட்டு பேச்சை பாரு. மனைவி மூக்கை உடைத்ததில் அவன் வாயை மூடிக்கொண்டான். யுவராஜும் அனன்யாவும் வாய்விட்டு சிரித்தனர். இப்படி மானத்தை வாங்கியிருக்கியே மச்சி, இதுக்குத்தான் அப்பப்ப என் கூட படத்துக்கு வான்னு கூப்பிடுறது. நீ கேட்டால் தானே. எப்ப பாரு புத்தக புழு மாதிரி புக்ஸ் கூடவே குடும்பம் நடத்தினா இப்படித்தான் இருக்கும். இப்போ என்ன, உனக்கு உருகி உருகி லவ் சாங் பாடணும் அவ்வளவுதானே? ஹனிமூன் முடிஞ்சு வீட்டுக்கு போறதுக்குள்ள பாடுறேன் பாரு. அவன் சபதம் எடுக்க, அதையும் பார்க்கிறேன். உதட்டை சுளித்து முகத்தை திருப்பியவளின் அழகில் அவன் உதட்டோரம் வசீகர புன்னகை உதயமானது. ரொம்பவும் உதட்டை சுளிக்காதேடி, அப்புறம் கடிச்சு வச்சிடுவேன். மனைவியின் காதருகே குனிந்து முணுமுணுத்தவனின் பார்வை மனைவியின் உதட்டு சிகப்பில் அளவுக்கு அதிகமாகவே படிந்து மீண்டது. அதன் பிறகு அவள் வாயை திறப்பாளா? கப்பென்று மூடிக்கொண்டாள். சிரிப்பும் அரட்டையுமாக விமான நிலையமும் வந்துவிட்டது. கயல்விழிக்கு இது முதல் விமான பயணம்தான். ஒவ்வொன்றையும் குழந்தைக்கு கற்றுத் தருவதைப் போல் அவன் கற்றுக் கொடுத்த விதத்தில் தெரித்த அக்கறை அவளை ஈர்த்தது. சீட் பெல்ட் இப்படி போடணும் பொம்மி, அப்புறம் இந்த ஸ்க்ரீனில் நாம் எவ்வளவு அடி உயரத்தில் பறக்கிறோம்னு விசிபிள் ஆகும். அழகாய் விளக்கிய கணவனை விழியிமைக்காமல் ரசித்தவளின் விழிகளில்தான் எத்தனை காதல். வாவ், நமக்கு கீழே மேகம் இருக்குதா? இப்படியொரு சீனரிஸ் நான் கற்பனை கூட பண்ணி பார்த்ததில்ல. மேகங்களுக்கு நடுவில் பறந்த விமானத்திலிருந்து கண்ணாடி வழி எட்டி பார்த்தவளுக்கு ஆச்சரியமே தாங்கவில்லை. சிறு புன்னகையுடன் தலை சரித்து மனைவியை ரசித்து கொண்டிருந்தான் அந்த கணவன். அப்பொழுதுதான் விமானத்தில் ஏறியது போல் தெரிந்தது. அதற்குள் கோவா வந்தடைந்து விட்டது என்பதற்கான தகவல் வர, லேண்ட் ஆகும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், என் கையை பிடிச்சுக்கோ. அவள் கரத்தை பற்றி கொண்டவனின் தோளில் கண்ணை இறுக மூடிக்கொண்டு சாய்ந்து விட்டாள். விமானம் தரையிறங்க நால்வரும் தங்களது உடைமைகளை சேகரித்து கொண்டு வெளியே வந்தனர். ஜீப்பை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு பதிவு செய்திருந்த பீச் ரெசார்ட்டிற்கு வந்து சேரும்போது மாலையாகியிருந்தது. கடற்கரையை ஒட்டிய ரெசார்ட். மூன்று அடுக்குமாடியாய் நிமிர்ந்திருந்த அந்த கட்டிடத்தில் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறைகள் மூன்றாவது மாடியில் இருந்தது. அங்கிருந்து கடற்கரையை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே நிரஞ்சனும் யுவராஜும் மெனக்கெட்டு புக் செய்திருந்த அறைகள் அவை. கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு பீச்சுக்கு போகலாம், ஃபைவ் ஓ கிளாக் வந்துடுங்க கூறிய நிரஞ்சனுக்கு தலையசைத்துவிட்டு தங்களுக்கான அறையை நோக்கி நடந்தனர் யுவராஜும் அனன்யாவும். கதவை திறந்தவுடன் குழந்தையாய் உள்ளே ஓடிய மனைவியை பார்த்து சிரித்தபடியே அரைக்கதவை மூடி தாளிட்டான் நிரஞ்சன். வாவ், இங்கே பாருங்களேன், செம்ம வியூல. ஒரு பக்கம் முழுதாக கண்ணாடி பதிக்கப்பட்டிருக்க அதை மறைத்து தொங்கிக் கொண்டிருந்த கனமான திரைச்சீலையை விலக்கியவள் அந்த பக்கம் விரிந்த காட்சியைக் கண்டுதான் கூவினாள். பெட்டிகளை கபோர்டில் வைத்தவன் மனைவியை பின்னோடு கட்டிக்கொண்டே தோள் வளைவில் முகம் புதைத்தான்.
கண்ணுக்கெட்டிய தூரம் வரை நீலம் கலந்த கடல், எங்கோ தூரத்தில் மிதந்து கொண்டிருந்த சிறு படகுகள், மஞ்சள் வண்ணத்தில் தன் நிறத்தை நீரிலும் வாரி இறைத்தபடி மெல்ல மெல்ல கடலுக்குள் ஐக்கியமாகிக் கொண்டிருந்த ஆதவன், அந்த கதிரவனுக்கு நடுவே பறந்து கொண்டிருந்த பறவைகள். ஓவியத்தில்தான் இப்படிப்பட்ட காட்சிகள் இடம் பிடித்திருக்கும். ஆனால் இன்று கண்ணுக்கு முன்னால் விரிந்த அந்த காட்சியில் அவள் மனம் லயித்தது. அதனால்தானோ என்னவோ எப்பொழுதும் கணவனின் அருகாமையில் மருண்டு விலகுபவள் அன்று அதை உணராமல் அப்படியே நின்றிருந்தாள். ரொம்பவும் அழகுதான். கண்முன் விரிந்து கிடந்த அழகு அந்த ஆடவனின் கவனத்தில் பதியவில்லை. அவன் கருத்தில் பதிந்தது எல்லாம் அழகே உருவாய் நின்று கொண்டிருந்த மனைவிதான். என்னோட டாக்டருக்குள்ள இப்படியொரு ரசனையா? இப்படியொரு இடத்துல ரூம் புக் பண்ணணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? I just love it. ம் ம் அவள் கேட்ட கேள்விக்கு ம் என்று மட்டும் பதில் கூறியவனின் முகம் சுகமாய் அவள் தோள் வளைவில் புதைந்திருக்க, இடையை தழுவியிருந்த கரங்கள் முன்னகர்ந்து வயிற்றோடு சேர்த்து அவளை இறுக்கியது. அப்பொழுதுதான் கணவனது நெருக்கத்தையே அவள் உணர்ந்தாள். உணர்ந்தவளுக்கு எதிரில் தெரிந்த காட்சிகள் மங்கலாக கணவனின் மோகம் ததும்பும் பார்வைகள்தான் கண்முன் வந்து போயின. என்ன தள்ளி நில்லுங்க. தள்ளி நிற்கவா ஹனிமூன் வந்தோம்? கேட்டவன் மெலிதாக மிக மெலிதாக அவள் கழுத்தை கடித்து வைக்க அவளுக்கோ ஒரு மாதிரியாகிவிட்டது. என் உடம்பு சரியாகட்டும்னு சொன்னீங்க தானே? வார்த்தைகள் திக்கி திணறின. You are now perfectly all right dear. Operation முடிஞ்சு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, மறந்துட்டியா என்ன? வினவியவனின் உதடுகள் கழுத்து வளைவில் ஊர்ந்து சென்று காது மடலை செல்லமாக கவ்வியவது. இவ்வளவு காலமாய் ஒளிந்திருந்த பயம் மீண்டும் தலை தூக்க பார்த்தது. அவளுக்கு தாம்பத்தியத்தை நினைத்து அடிவயிற்றில் பயம் கவ்வ, இன்னொரு புறம் கணவனின் அருகாமை அவளை என்னவோ செய்து கொண்டிருந்தது. நான் இன்னும் படிப்பை முடிக்கலையே. வினவுவதற்குள்ளேயே மூச்சு வாங்கியது. மூச்சு வாங்காமல் எப்படி இருக்குமாம்? அவனது உதடுகள்தான் ஓயாமல் கன்னத்திற்கும் கழுத்துக்கும் அங்கிருந்து காது மடலுக்கும் என நர்த்தனமாடிக்கொண்டிருக்கிறதே. So what? இப்படி பதில் சொல்பவனிடம் என்னவென்று விளக்க முடியும்? இருந்தும் அவனது நெருக்கத்தை தவிர்க்க அவள் வார்த்தைகளை கோர்த்தாள். பேபி. ஏதோ பேச வந்தவள் அவன் கரம் செய்த ஒரு செயலில் பேயறைந்ததைப் போல் அப்படியே நிலைக்குத்தி நின்று விட்டாள். மனைவியின் நிலை கண்டு சிரித்து கொண்டவன் தன் கரத்தை விலக்கி கொண்டு ம் பேபி என்று எடுத்து கொடுத்தான். ஆ. திகைத்து விழித்தவள் நகராதபடிக்கு அவன் கரத்தை பிடித்து வைத்துக்கொண்டு பேபி வந்துட்டா என்ன பண்றது? இதை கூறினாலாவது அவன் விலகியிருப்பான் என்ற எண்ணம் போலும் அவளுக்கு. அவனோ நான் அனைத்திற்கும் தயாராகத்தான் வந்தேன் என்று சொல்லாமல் சொல்லினான். அந்த கவலை உனக்கு வேண்டாம். கவலைப்படாம எப்படி இருக்க முடியும்? பேபி வந்துட்டா படிக்க படிக்க நான் தான் சிரமப்படணும். பேபி வராம நான் பார்த்துக்கிறேன்டி. அதெப்படி? மீண்டும் மீண்டும் ஏதோ பேச வந்தவளின் கன்னத்தை அழுத்தமாக கடித்து வைத்தவன் அவளை விட்டு விலகி கைப்பையிலிருந்து ஒரு கவரை எடுத்து வீசினான். அழகாக கேட்ச் பிடித்தவள் என்ன இது பிரித்து பார்க்க கையிலிருந்த பொருளை கண்டதும் விழிகள் இரண்டும் தெறித்து விழுவதைப் போல் விரிந்து கொண்டது. ஐயாச்சி! அவள் அதை தூக்கி எறிய, நீதானேடி கேள்வி மேல கேள்வியா கேட்ட, இப்போ கிளியர் ஆகிடுச்சு தானே? அவள் தூக்கி எறிந்ததை எடுத்து பத்திரப்படுத்தி வைத்தான்.
இப்போ கிளம்பி பீச்சுக்கு போகலாம் பேபி. நைட் வந்து மீதியை பேசிக்கலாம். இனியும் வெயிட் பண்ணணுமா என்ன? உன் புருஷன் பாவம் டி. முப்பது வருட பிரம்மச்சரிய வாழ்க்கையை முடிச்சு வை பேபி. மனைவியை அணைத்து மோகத்துடன் பிதற்றியவன் கிளம்புவதற்காக குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். திக்பிரமை பிடித்து நின்றவளின் மனம் பயத்தில் அடித்துக்கொள்ள ஆரம்பித்தது. தொடரும்.